நம்ம மறந்து போன ஸ்வீட் recipes இல் இதுவும் ஒன்று. இது எங்கள் பாட்டியோட ஸ்பெஷல். ஏதாவது விசேஷம் வந்துட்டா போதும், இந்த ரெசிபியை கண்டிப்பாக அவங்க செஞ்சு எடுத்துகிட்டு வந்துருவாங்க. இது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ரெசிபி ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் கொஞ்சமாக கீ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவு துருவன தேங்காய் எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். லைட்டாக அதோட ஈரத்தன்மை போகணும், அந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கப் தேங்காய்க்கு ஒரு கப் அளவு பொட்டுக்கடலையை இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ்லேயே தேங்காய் நல்லா ட்ரை ஆகிடும். இனி ஒரு கப் அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். சுகர் லைட்டாக மெல்ட் ஆகி இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா இமீடியட்டாக உடச்சி வச்சிருந்த பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இனி ஒரு ட்ரை பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கசகசா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துட்டு அதையும் லைட்டாக வறுத்துட்டு இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இந்த பூர்ணம் கை தொடுற சூடில் இருக்கும்போது இந்த மாதிரி இறுக்கமாக பிடிச்சு குட்டி குட்டி பால்ஸாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
கோங்க. இனியொரு
பவுலில் த்ரீ டேபிள் ஸ்பூன் சுகர், கொஞ்சம் போல் தண்ணி, கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சியில் கரைச்சிக்கலாம். இனி ரெடி பண்ணி வச்சிருக்க பாலை ஒன்று உள்ள சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்து மிதமான ஹீட்டில் இருக்க ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டோம்னா thengaiurundai ரெடி.
மிது.
ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.